ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. கிச்சனில் என்னோடய வேலைகள் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மெயினாக நான் எப்படி மாவு அரைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இது வந்து நானே வீட்டில் வந்து செஞ்சுருந்த முறுக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லி நானே வீட்டில் கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். கிச்சனுக்குள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மத்தியானம் கழுவி வச்சுருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதை அந்த இடத்துல வந்து எடுத்து வைக்கிறேன். கழுவி வச்சுருந்த பாத்திரமெல்லாம் தண்ணி வடிகிறதுக்காக வச்சுருந்தது தான். கொஞ்சம் கொஞ்சம் கீழேயும் வச்சுருந்தேன் கண்ணாடி கிளாஸ் எல்லாத்தையும். ஏன்னா பாத்திர கூடைக்குள்ளே வைக்கும்போது வேறு பாத்திரங்கள் பட்டே அந்த கண்ணாடி கிளாஸ்லாம் உடஞ்சிருது. ஆறு கிளாஸ் வச்சுருந்தேன், ரெண்டு கிளாஸ் உடஞ்சிருச்சு, மிச்சம் நாலு தான் இருக்குது. பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பையும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கவுண்டர் டாப் மேலே இருக்க பாத்திரம் எல்லாத்தையும் கழுவ வேண்டியதை கழுவ போட்டுட்டு அதை அந்த இடத்துல எடுத்து வைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு கவுண்டர் டாப் நீட்டாக இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உளுந்து மாவு அரைக்கிறதுக்காக உளுந்தை வந்து கழுவி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் வந்து கிட்ட வந்து நான் வந்து உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன். உளுந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ கிரைண்டரில் வந்து போட்டுடலாம். கிரைண்டரையும் நல்லா கழுவிட்டு கரெக்டாக செட் பண்ணி கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெந்தயம் வந்து போட்டுக்கிறேன். கிரைண்டரில் வெந்தயத்தை வந்து நம்ம கைகளால் இந்த மாதிரி கல்லில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா நைஸாக இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கிறேன். வெந்தயம் இந்த பதத்துக்கு அரைஞ்சப்பறம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வந்து உளுந்து வந்து மாவு வந்து அரைக்கணும். உளுந்து வந்து இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டுட்டு தண்ணி தெளிச்சுட்டு அந்த பக்கம் சைடில் வந்து நம்ம திரும்பிட்டோம்னா வேறு வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா உளுந்து வந்து கிரைண்டரில் சைடில் பாதி ஒட்டிக்கும், பாதி உளுந்து தான் அரைப்படும். அதனால நம்ம தண்ணி இந்த மாதிரி தெளித்து தெளித்து நம்ம கைகளால் உளுந்து வந்து கிரைண்டரில் ஒட்டாமல் கைகளால் இழுத்து விட்டு இழுத்து விட்டு உளுந்தை வந்து அரைக்கணும். ஒரு முக்கால்வாசி உளுந்து எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கிரைண்டரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மூடி வைக்கணும். நடுவு நடுவில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடுறதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கிறேன். சப்பாத்தி மாவு நான் எப்படி பிசைவேன்னா மாவு எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நார்மல் நம்ம குடிக்கிற தண்ணி மட்டும் சேர்த்து சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவேன். இதில் வந்து சுடுதண்ணியோ பாலோ எதுவுமே நான் வந்து சேர்க்கறதில்ல.
சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து அந்த மாவு ஃபுல்லாத்தையும் நல்லா பரப்பி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சாலே போதும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இந்த சப்பாத்தி சுடும்போது சப்பாத்தி வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும். சப்பாத்தி பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஒரு தடவை நம்ம வந்து கைவிட்டு அந்த உளுந்து மாவு கிரைண்டரில் ஓடிட்டுருக்கலையா அதை வந்து செக் பண்ணணும். சைட்லலாம் உளுந்து ஒட்டி இருந்தால் அது எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக வந்து தெளித்து விடணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் காமிச்சேன் இல்லையா, டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் உளுந்துக்கு வந்து தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துருந்ததும் மொத்த தண்ணியவும் உளுந்து வந்து செக் பண்ணிவிட்டு குழம்பெல்லாம் சுட வச்சு வச்சுட்டு அரிசி வந்து ஒரு தடவை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்து கிரைண்டரில் ஓடிட்டுருக்கதை இன்னொரு தடவை வந்து செக் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை உளுந்து கிரைண்டரில் ஓடுறத வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அரிசி வந்து ஒரு தடவை கழுவி வச்சுட்டு உளுந்து செக் பண்ணிவிட்டு வந்து இன்னொரு தடவை கழுவிட்டு பாத்திரத்தை வந்து ஒரு நாலஞ்சு பாத்திரம் கழுவி வச்சுட்டு திரும்பவும் உளுந்து வந்து நான் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மிச்ச பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சேன். பாத்திரமெல்லாம் கழுவிட்டு செக் பண்ணும்போது உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. உளுந்து வந்து இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்கிற மாதிரி நைஸான பதத்துக்கு வந்து அரைக்கணும். உளுந்து மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி உருண்டு வரும் நம்ம கையில் எடுக்கும்போது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் உளுந்தை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பந்து மாதிரி உருட்டி உருட்டியே எடுத்து பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். உளுந்து மாவு அரைக்கும் போது கிரைண்டரை வந்து ஆஃப் பண்ணாமலே நம்ம வந்து கிரைண்டரை ஓட விட்டுக்கிட்டேவும் வந்து உளுந்து மாவு வந்து பாத்திரத்துக்கு வந்து எடுத்துடலாம், மாற்றி எடுத்துடலாம். உளுந்து மாவு எடுத்துட்டு கிரைண்டரை வந்து எப்பயுமே ஆஃப் பண்ணாமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒவ்வொரு கையாக சேர்த்து சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியை வந்து ஊற்றி ஊற்றி அரிசி வந்து ஓட விடணும். உளுந்துக்கு வந்து தண்ணி நம்ம கொஞ்சமாக தெளிப்போம், அரிசிக்கு வந்து நம்ம கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஓட விடணும். அரிசி வந்து மொத்தமாக சேர்த்துட்டு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. ஒவ்வொரு கை அரிசியாக போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிரைண்டர் நல்லா ஓடுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் அரிசி வந்து நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் வந்து கழுவி வைக்கிறேன். நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலில் தான் வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்குவோம். டெய்லியுமே ஒரு தடவை வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்குவோம். அக்வா கார்டு போட்டிருக்கனால அக்வா கார்டுலேயே வந்து தண்ணி வந்து பிடிச்சிக்குவோம். வாட்டர் பாட்டிலெல்லாம் கழுவிட்டு இந்த பக்கம் இருக்க கவுண்டர் டாப்பையும் ஒரு தடவை நல்லா சோப்பு போட்டு வந்து கழுவி ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுருவேன். நான் வந்து கவுண்டர் டாப்பு கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையும் சோப்பு போட்டு கழுவு சோப்பு போட்டு பாத்திரத்துக்கு எப்படி நம்ம சோப்பு போட்டு கழுவுமோ அதே மாதிரி நல்லா சோப்பு போட்டுட்டு ஒரு ஈர துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருவேன். இந்த மாதிரி தான் கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நான் வந்து தொடச்சி விடுவேன்.
கையோடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிங்கையும் நான் வந்து நல்லா சோப்பு போட்டு கழுவி விட்டுறேன். டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நல்லா சோப்பு போட்டு தொடச்சிட்டு துணி வச்சு தொடச்சி எடுத்துருவேன். வாட்டர் பாட்டில் கழுவி வச்சுருந்த எல்லாத்தையும் தண்ணியும் அப்படியே வந்து ஃபில்லப் பண்ணி வச்சுட்டேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் நாலஞ்சு வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். அந்த நாலஞ்சு வாட்டர் பாட்டிலையும் ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை தண்ணி வந்து இந்த மாதிரி நிரப்பி எடுத்து வச்சுருவோம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு இந்த பாதி அளவுக்கு மட்டும்தான் நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த பாத்திரம் கூட கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். மிச்சம் இந்த பக்கம்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. மாவு வந்து ஓடிட்டே இருக்குது. இந்த மாவை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் வந்து க்ளீன் பண்ணணும். அரிசி மாவு ஒரு முக்கால் பதத்துக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் மாவுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நான் வந்து இந்த அரிசி ஓடிட்டு இருக்கும் போதே அது கூட வந்து நான் சேர்த்துட்றேன். சேர்த்து மாவு வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு ஓடி இருக்கா அப்படின்னு நம்ம கை வச்சு தான் வந்து செக் பண்ணணும். மாவு வந்து இன்னும் கொஞ்சம் அரைய வேண்டியதாக இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவு வந்து அரைக்கிறதுக்கு வந்து விட்டுறேன். மாவு ஓடிட்டுருக்க இந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்தியும் வந்து சுட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சப்பாத்தி மாவும் திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக ஒரு மூணு சப்பாத்தி அளவுக்கு தான் சுட்டேன். சுட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிரைண்டரில் இருக்க மாவு வந்து செக் பண்ணேன். கரெக்டான பதத்துக்கு வந்து அரிசி வந்து ஓடி வந்துருச்சு. அதனால கிரைண்டரில் இருக்க மாவு வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு மூணு சப்பாத்தி சுட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கிரைண்டரில் வந்து மாவை வந்து செக் பண்ணி அந்த உளுந்து மாவை ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதே பாத்திரத்துக்கு வந்து நான் வந்து மாற்றிட்டேன். உளுந்து வந்து நம்ம வந்து கிரைண்டர் ஓடிட்டு இருக்கும் போதே உளுந்து மாவு வந்து எடுத்துருவோம். அரிசி மாவை அரைச்சி எடுக்கிறது வந்து கிரைண்டர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூக்கி தான் நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா அரிசி மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். மாவு வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கிரைண்டர் எல்லாத்தையும் கழுவி இந்த மாவு கூடயே சேர்த்து நம்ம கைகளாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். மாவு அரைச்சி வச்சுட்டு அப்படியே கையோட சப்பாத்தி எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கேஸ் ஸ்டவ்வு கவுண்டர் டாப் எல்லாத்தையும் வந்து நான் வந்து நல்லா சோப்பு போட்டு ஒரு ஈர துணியால் தொடச்சி எடுத்துருவேன். நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து தேங்காய் சட்னியும் அரைச்சாச்சு. நாங்கள் எல்லோரும் நைட்டு டின்னரையும் சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் என்னன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி தேங்காய் சட்னி. நான் வந்து மாவு அரிசி மாவு உளுந்து மாவு எல்லாம் தனித்தனியாக தான் ஆட்டுவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.